வணக்கம். சென்னை கிளாம்பாக்கத்திலிருந்து அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் ஒரு நபர் டிக்கெட் முன்பதிவு செய்து பயணம் செய்கிறார். அவர் எங்கே போகிறாருன்னா, கிளாம்பாக்கம் டு மூணார் போகிறதுக்கு டிக்கெட் எடுத்திருக்காரு. அந்த டிக்கெட்டை எடுத்துட்டு மொதல் நாள் ஈவினிங்கே பயணம் செய்கிறார், ஏறுறார் பஸ்ஸில். ஆனால் இவர் வந்து போகிறது முன்னே மொதல் நாளே தெரியும் நாளைக்கு பந்த் இருக்குதுன்னு. அப்போ அந்த கண்டக்டருக்கும் டிரைவருக்கும் தெரியும் இந்த பஸ்ஸு எத்தனை மணிக்கு எடுத்தால் எத்தனை மணிக்கு மூணார் போய் சேரும்ன்ட்டு. ஆறு மணிக்கு தான் பந்து ஸ்டார்ட்டு. ஆனால் அந்த பஸ்ஸு என்ன பண்ணியிருக்காருன்னா, நாலே கால் மணிக்கு போடி நாயக்கனூர் என்ற ஊரில் இறக்கி விட்றாரு. நாலே கால் மணிக்கு இறக்கி விட்டுட்டு, நீங்கள் எல்லாம் இங்கே போனால் பந்து இருக்குது, அதனால் பஸ்ஸு போகாது, அதனால் நீங்கள்லாம் இங்கேருந்து இறங்கிடுங்க, பஸ்ஸை விட்டு இறங்கின்னு எல்லா பேக்கெலாம் எடுத்து கீழே வச்சுட்டு பஸ்ஸை எடுத்துன்னு கிளம்பிடுறாரு. அப்போ நடு ராத்திரியில் நாலே கால் மணிக்கு இவங்க எங்கே போவாங்க? ஒரு பயணியை இறக்கணுன்னா ஒன்று டிக்கெட்டு வந்து போடி நாயக்கனூர் வரைக்கும் தான் போகும்னு சொல்லியிருக்கணும். அப்போ டிக்கெட்டு காசு மீதி கொடுத்துருக்கணும். இல்லை டைரெக்டாக வந்து நீ மூணாருக்கு எதுக்கு டிக்கெட்டு காசு வாங்கணும்? அப்போ இதெல்லாம் வந்து ஒரு கஸ்டமர் வந்து கோர்ட்டுக்கு போய் தான் அதை கேட்கணுமா? அந்த கவர்மெண்ட் அதிகாரிக்கு தெரியுமா தெரியாதா நாளைக்கு பந்த் இருக்கணும்னு? அப்படியே புக்காக இருந்தாலும் அப்போ பஸ்ஸு ஏறும்போது சொல்லணும் இல்லையா, இது போடி நாயக்கனூர் வரைக்கும் தான் போகும், இத்தனை மணிக்கு நாங்கள் அங்கே இறக்கிடுவோம்னு சொல்லியிருந்தா பயணிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்று அந்த ஊருக்கு போகாமல் வீட்டுக்கு போயிருப்பாங்க. எதையுமே சொல்லாத காசை வாங்குறது மட்டும் அவங்க குறிக்கோளாக இருந்தால் அவங்க கன்சூமர் கோர்ட்டை தான் அணுகு அணுகுவாங்க. கோர்ட்டு அணுகுனா கோர்ட்டு தீர்ப்பு கொடுக்கும். அவங்க இறக்கி விட்டது முதல் தப்பு. ஆறு மணிக்கெல்லாம் எடுத்துன்னு போய் மூணாருக்கு போயிருக்கோம் ஆறு மணிக்கு. ஆனால் நாலே கால் மணிக்கே இறக்கி விட்டுட்டு நீங்கள் பஸ் எடுத்து போனால் அது பொதுமக்களிடையே பெரும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்குது. அதேமாதிரி பஸ்ஸெல்லாம் வந்து ஒழுங்காக இருக்கிறது இல்லை. லாங் போகிற பஸ்ஸெல்லாம் செக் பண்ணி அனுப்பணும். அதுக்கு தானே அரசு கவர்மெண்ட்டு ஆள் போட்டிருக்காங்க. இதை யாருமே வந்து டிரைவர் கண்டக்டரு வண்டி ஏதாவது ஒரு வண்டி நிற்கிது எடுத்துக்கின்னு போயிடுவார், பாதியில் போய் நிறுத்திடுவார். நிறுத்திட்டு ரோட்டில் இறங்கி நின்றுட்டு இருக்கும் மக்கள்.
அதுக்கப்புறம் வேறு ஒரு பஸ்ஸை கையை காட்டி அதில் இதில் இப்போ நம்ம பத்து பேர் ஏற்றுவார், இன்னொரு பஸ் வந்தால் அதில் பத்து பேர் ஏற்றுவார். இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஒரு அரசு போக்குவரத்துறை மக்களுக்காக இருக்குது. பொதுத்துறையே மக்களுக்காக தான் கொண்டு வந்திருக்கு அரசாங்கம். இது காலங்காலமாக நடந்துகிட்ருக்கு. அதில் ஒர்க் பண்ணுற ஆளுங்க, அந்த அதிகாரிகள் தெளிவாக இருக்கணும் இல்லையா? அதெல்லாம் கேட்கறது யார்? அரசாங்கம் நடத்துகிறது தான் கேட்கணும். அரசாங்கம் வந்து இதெல்லாம் கண்டுக்கிறதே இல்லை. யார் எங்கே போனான்னா எங்கே இறங்குனா என்னன்னா பொதுமக்கள் ஓட்டு போட்டால் ஜெயிச்சு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க பொதுமக்களையும் பார்க்கறதில்ல, எவரையும் பார்க்கறதில்ல. இப்படி தான் போயிட்டுருக்கு. இதுக்கெல்லாம் வன்மையாக மக்கள் வந்து முயற்சி எடுத்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு போராட்டம் பண்ணாதான் அதுக்கோட தீர்வு கிடைக்குது. இதெல்லாம் அரசாங்கம் முன்னடியாக எச்சரிக்கையுடன் அரசு அதிகாரிகளை அழைத்து அவர்களுக்கு இதெல்லாம் சொல்லித்தர வேண்டும். அதிகாரிகளுக்கு சொல்லிக் கொடுங்க, இப்படி தான் இருக்கணும். அப்போ முன்னெச்சரிக்கையாக நீங்கள் சொல்லணும். எதாக இருந்தாலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. நாளைக்கு பந்துனா இன்றைக்கே அறிவிக்கிறாங்கல்ல, அவங்க திடீர்னு காலையில் பந்து பண்ணலையே, மொதல் நாளே அறிவிக்கிறாங்க நாளைக்கு பந்து இருக்குன்னு. அப்போ அரசுக்கும் தெரியும், அந்த அதிகாரிக்கும் தெரியும். இது எதுக்கு அப்போ டி மூணு டிக்கெட்டை கேன்சல் பண்ண வேண்டியதானே? நடு ரோட்டில் எடுத்து போய் எதுக்கு இற இறக்கி விடணும்? அது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. வழக்கு தொடர்ந்து நீதிமன்றம் போகிறதா இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அரசுக்கு கெட்ட பெயரே தான் உண்டாக்கும். மக்கள் கோபத்திற்கு ஆளாகாமல் இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு முதலமைச்சர் அவர்கள் அந்தந்த துறைக்கு உத்தரவிட வேண்டும் என்று பொதுமக்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.